Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாலு கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த நாலு கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி ஒரு நிர்வாக பொறுப்பு உள்ள ராசி இந்த மேசராசி சொல்றாங்க. ஏன்னா இவங்க ராசியில யாரு உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாவாருங்க. இப்ப மேசராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே ஒரு தைரியமான குணம் மேசராசி மட்டும் கண்டிப்பாக இருக்கும்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அதனால இங்க வீரம், தைரியம் எல்லாமே இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும் மேசராசியில பிறந்துட்டாவே. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் மேஷம். நிறைய தன்மானத்தை பார்ப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், விடாம ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய குணமும் இருக்கும் மேஷத்துக்கிட்ட. குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய அனுகுணமும் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. ஒரு வேலையை உங்ககிட்ட நம்பி ஒப்படைக்கலாம் மேசராசிக்காரன்ட்டு. மேசராசினாவே ஃபுல்லாவே தைரியமான ராசி, வீர வீரத்துக்குள்ள ராசி, விவேகத்துக்குள்ள ராசிங்கிறாங்க. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மேசராசிக்கு எது மாதிரி ஒரு பலன் வரப்போகுது இதை பத்தி பார்ப்போம். இதுல கடைசி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது இந்த சுக்கிர பேச்சுல பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலே புதன் இருக்காருங்க. இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் இருக்காங்க. ஆறாம் பாவத்துல கேது பகவான் இருக்கார் கன்னி ராசியில. பதினோராம் பாவத்துல சனி பகவான் இருக்கார் கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராகும் சேர்ந்து இருக்கும். இதுல ஒரு சில தேவை கிரகம் மட்டும் மாறும். செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வந்துருவார் கரெக்டா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி. அவர் ஒரே ஸ்தானத்துல இருந்தாருங்க மேச ராசிக்கு. இப்போ உங்க ராசிக்கு வரப்போறாரு. புதன் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். மற்ற கிரகங்கள் அதே இடத்துல தான் இருக்கும். ஏன்னா மேச ராசியை பொறுத்தவரைக்கும் கடுமையான விரைய செலவு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. கேட்டு பாருங்க, கண்டிப்பா உண்டு. ஒரு ஏமாற்றத்தை வாழ்க்கையில பார்த்திருப்பாங்க மேசராசிக்காரங்க. கண்டிப்பா ஒரு வா வாழ்க்கையில ஒரு ஏமாற்றம் உண்டு, விரைய செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா மேசராசிக்கார பார்த்திருப்பாங்க. சரியா இருந்திருக்காது லைஃப்ல. எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பாங்க. ஜாமீன் போட்டு மாட்டிருப்பாங்க. கூட்டு தொழில் பெருசா இருந்திருக்காது. கூட்டு தொழில் பெருசா இருந்திருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு கலகம் இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும். வருமான பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறப்ப இருந்திருக்காது. ஏன்னா இங்க புதன் இதுக்கு நீசமா இருந்தாரு, பொருளாதாரம் பெருசா இருந்திருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்திலேயே ஒரு தடைகள், தாமதங்கள், கலகம், பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பார்த்துருப்பாங்க. இது எல்லாமே மேசராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. கண்டிப்பா தடையை பார்த்தாங்க மேசராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கிடையாது.
வேலை உத்தியோகத்திலையும் சரியா அமையல, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த இவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க மேசராசிக்காரங்க. ஏன் வேலையே டக்குன்னு மாறி இருப்பாங்க, வேலையே விரயத்துல போய் நின்றுச்சு. இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. இப்ப புதன் உங்க ராசிக்கு வந்தது இப்போ ரொம்ப நல்லது. ஏன்னா அறிவுக்கு கிரகம், புத்தி கிரகம் ஒரு ராசி மேல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப அறிவு சார்ந்த விஷயம் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட வந்துடும். இனிமே எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாமா, ஜெயிக்கலாங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். அப்ப வீர நடை போடும் மேசம்னு சொல்லணும். இன்னும் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நான் சொல்றது ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான டைம் வரும் உங்களுக்கு. கரெக்டா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் உங்க செவ்வாய் உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா பயங்கரமான யோகம். இருந்தாலும் அந்த சுக்கிர பகவான் இப்போ யோகத்தை கொடுத்துட்டு தான் இருப்பார் உங்களுக்கு. ஏன்னா நாலு கிரகம் ரெண்டாம் பாவத்துல இணையுதுங்க உங்களுக்கு. எல்லாமே பாருங்க, ரெண்டாம் பாவங்கிறது வருமானத்துல குடும்பத்துல இவ்வளவு கிரகம் இணைஞ்சாவே அங்க பயங்கரமா இருக்கும். இங்க தடைகளை சொல்லக்கூடாது. தடைகளை மேசராசிக்கு அறவே கிடையாது. நிறைய வெற்றியா தான் வரும். இனிமே எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். ஏன்னா ராஜ கிரகத்தோட சுக்கிர பகவான் இருக்காரு. யாரு? சூரியோட. உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு பஞ்சமாதிபதியோட சேர்ந்து இருக்காரு. அது மிகப்பெரிய பலம். அப்ப அறிவு கிரகமான புதன் நினைச்சிட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இப்ப பலனுக்கு சொந்தமா தொழில் மேசராசிக்காரங்க. இப்ப பண்ணணும் தொழில். ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா தொழில இப்ப இறங்குனாங்கன்னா பயங்கரமான வெற்றி கிடைக்கும் மேசராசிக்கு மட்டும். உங்களுடைய விதி ஜாதகத்துல தசாபுத்தி கரெக்டா இப்ப நடக்கணும். உங்க தொழிலுக்குள்ள தசாபுத்தி நடக்கணும். இப்ப இறங்குனாருன்னா தொழில பயங்கரமா சாதிச்சிருவாரு. அப்ப தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ரெண்டாம் வீட்டது யாரு? சுக்கிர பகவான். பத்தாம் வீட்டது யாரு? சனி பகவான். சனி பகவானே குருவுடைய கல்ல தான் போறாரு. ரெண்டு பத்து கனெக்ஷன் ஆகுதுங்க. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சூப்பரா பண்ணலாம். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை இருந்துச்சு தெரியுங்களா? மேசராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையை பார்த்தாங்க. கண்டிப்பா மேசராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு வேலை உத்தியோகத்துல கலகம் பிரச்சனை இருந்துச்சு, இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான அனுகூலம் இனிமே மேசராசிக்கு வேலை உத்தியோகத்துல வரும். தடையே கிடையாது. தைரியமா இறங்கலாம் வேலை உத்தியோகத்துல. இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் வர்றது, இடத்த மாத்துறது, பூமியை மாத்துறது மாதிரி நிறைய விஷயத்த மாத்திக்கலாம் வேலை உத்தியோகத்துல. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் மேசத்துக்கு வருது. மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இடம் மாற்றம், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு வரும். ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்து வச்சுங்க, அந்த கம்பெனி இப்போ வேலை உத்தியோகம் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாருங்க மேசராசிக்காரங்க.
அப்ப வேலை உத்தியோகத்துல தடை கிடையாது. ஏன்னா ரெண்டாம் பாவத்துக்கு வந்துட்டாருன்னா சூப்பரா இருக்கும். ரொம்ப சூப்பரா கொண்டு போறாரு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகளுமே எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் சரி மேசராசிக்கிற நிறைய நல்ல அமையும். இப்ப படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. கல்வி தடப்படாது. நல்ல ஒரு மாற்றத்தை கல்வியில கொடுக்க போறார். மேசராசிக்கு கண்டிப்பா அனுகூலமா அமையும். யாரெல்லாம் அரசாங்க எக்ஸாம் எழுதணும் கண்டிப்பா எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஏன் கிடைக்கும்? உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு யாருன்னா சூரியன் தான். ஆறாம் வீட்டு ஏன் இணைகிறார், எப்ப இணைகிறார் கரெக்டா பாருங்க. உங்களுக்கு முப்பத்தி ஒண்ணாம் தேதி அப்புறம் வேலை உத்தியோகம் இறங்கும் போது அங்கே அரசாங்க வேலை உங்களுக்கு குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வரணும். இப்போ அரசாங்கம் மூலமா அரசாங்க வேலை இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா கொண்டு போறாரு. மேசராசிக்கு என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை தடை கிடையாது. நல்ல ஒரு அனுகூலமா அமைஞ்சிரும். பயப்படாம இறங்கலாம், தைரியமா இறங்கலாம். அரசாங்க வேலை சம்பந்தமா நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க மாத்திக்கலாம். இப்ப டைமிங் சூப்பரா கொண்டு போறாரு. சொந்த வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். இனிமே இடமா வாங்குவீங்க. இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா இடத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அனுகூலமா அமையும் உங்களுக்கு. ஜாதகத்துல அந்த தசாபுத்தி வந்துச்சு இப்ப சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். பூர்வீக சொத்துல எவ்வளவு ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் அந்த வழக்கெல்லாம் இருக்காது. இனிமே நல்ல ஒரு அனுகூலமா இனிமே தடைகளை நீக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா பூர்வீக சொத்து இருக்கிறாங்க, ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காங்க குடும்பத்துல, அங்கே கலகம் இருக்காதுங்க. எப்படி வழக்கம் இருந்தாலும் சரி, உங்க வழக்கு பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும்னா கரெக்டா முப்பத்தி ஒண்ணாம் தேதி புதன் உங்க ராசிக்கு வரும்போது அங்கே வழக்கு பிரச்சனை சரியாயிரும். இதுல இடத்துல பூமியில் உள்ள வழக்கு சரியாகும். இப்போ இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண சந்தோஷம் பேசுங்க, கண்டிப்பா மனசுக்கு பிடிச்ச பண்ண திருமணம் பண்ணுவாங்க. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம் இது எல்லாமே அனுகூலமா கொண்டு போறாரு. அப்ப திருமணத்துல தடைகள் கிடையாது. தடைகள் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா அமைகிறது. திருமண வாழ்க்கை சூப்பரா ஸ்மூத்தா கொண்டு போவார். இனிமே நல்ல ஒரு அனுகூலம் இனிமே வரும். திருமணத்துல சொல்றது கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. இனிமே தடைகள் கிடையாது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்றேன். முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை ரெண்டுமே சரி சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கி நிறைய கிடைச்சிரும். தங்கம், பொன், பொருள், நகை, பணம் இப்ப சேமிப்பீங்க. ஏன் சுக்கிரன் சுக்குரு வந்துட்டாவே ஏதாச்சும் ஒரு சேமிப்பு நீங்க பண்ணக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த சுக்கிர பயிற்சியானது. எங்கேனா லோன் கேளுங்க. முப்பத்தி ஒண்ணாந்தேதிக்கு அப்புறம் போய் லோன் கேளுங்க, கடன் கேளுங்க, கண்டிப்பா கடன் உதவி உடனே கிடைக்கும். மேஷது ஆறாம் வீட்டு உங்க ராசிக்கு வர்றதுனால தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பராக கொடுத்துருவாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினாக பெண்கள் தொழில், பெண்கள் மருத்துவ சம்பந்தப்பட்ட இதில் வேலை. அடுத்து பாருங்க ஷேர் மார்க்கெட்டிங், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல், இது எல்லாமே பாருங்க சூப்பராக கொண்டு போறாரு. Commission agency, real estate business எல்லாமே நீ பண்ணுவாங்க. யாரு? மேசராசிக்காரங்க. டிரைவிங் எல்லாமே மேசராசிக்காரர் தான். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும் எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. இனிமேல் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பணம், பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. வெளிநாடு உள்ளவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணா ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம். ரெண்டாம் இடத்த சுக்கிரன் குருவதாய் பெருங்கொண்ட பணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ரொம்ப பாருங்க, அஸ்வின்ல பிறந்துட்டா பாருங்க, எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத விட பார்த்தோன்னு அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். அஸ்வின்ல பிறந்தவங்க இயற்கையான ஞான அறிவு அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அஸ்வின்ல பிறந்துட்டாவே தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குற பிளான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பீங்க, ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க. அந்த குழப்பம் எல்லாமே நீங்கிரும். குழப்பம் நீங்க அனுகூலமாக இருக்கு. வேலை உத்தியோகம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இடம் கிட்ட வர, இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கு, அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கு, தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பரணிஸ்ல பிறந்தவங்க ரொம்ப ஆசை இருக்கும், நிறைய கற்பனை நிறைய பண்ணக்கூடிய நபராக இருப்பீங்க. கலை, இசை, கற்பனை, குடும்பத்துக்குள்ள நிறைய அக்கறை எடுத்துக்குவீங்க. தன்னுடைய ஃபேமிலியில ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய நபர் நீங்க தான். உங்களுடைய குடும்பத்துல எப்போதுமே பாருங்க, இனிமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க. குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு எல்லாமே தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைய போகுது. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நல்லா அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. எல்லாமே அழகா கொடுக்குறாரு. அதாவது இந்த பரணித்துல பிறந்தது தரணி ஆளக்கூடிய திறமை வருது. வெளிநாடு வெளியூர் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், நகை பணம் சேர்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில பார்த்துக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த சூப்பரா இருக்கும். இனிமே டைமிங் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு.
சூரியன் அதிகம் அரசாங்கம் தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைகிற யோகம் சூப்பரா வருது. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோக இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. சுபகாரியம் பண்ண போறீங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். வீணா இடம், தொழில் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதவி வருது. வேலை உத்தியோக இடம் மாற்றம் கண்டிப்பா நடக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.